திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று நாற்பத்தி எட்டு, கூடல் காண்டம், விருத்த குமார பாலரான படலம் பகுதி நான்கு. வெளியே இருக்கின்ற அழுக்கை தண்ணீர் போக்கி உடலை தூய்மை செய்வது போல அகத்திலே ஆன்ம அறிவிலே இருக்கின்ற அழுக்காகிய மலத்தை போக்கி சுத்தம் செய்வது திருவெண்ணீரு என்று உபனிஷத்துக்கள் சொல்கின்றன என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். உண் மாசு கழுவுவது நீரு என்றே உபநிடதம் உரைப்ப மண் மாசுபட பூசும் வடிவுடையார் அகன்றதன் பின் என்று இந்த இரண்டு அடிகளிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இவ்வாறு அருளுகின்றார். நீர் என்பது புறத்து அழுக்கை போக்கி தூய்மை செய்வது போல திருநீறு அகத்து அழுக்காகிய மலங்களை போக்கி தூய்மை செய்வது என்று வேதத்தின் சிகையாகிய பிரபல ஸ்ருதி கூறுகின்றது. உபநிடதங்கள் பிருகஜாபாலம் முதலான பஸ்மஜாபாலம் முதலான உபநிடதங்கள் கூறுகின்றன என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இங்கே அருளுகின்றார். இதற்கு பிரமாணங்களாக நாம் வேதங்கள் முதலான சாஸ்திரங்களிலிருந்து சிந்தித்தோம். நெல்லிற்கு முளை தவிடு உமி போன்று ஆன்மாக்களை பந்தித்து முறையே போகம் பந்தம் போத்திருத்துவம் செய்வன மும்மலங்கள். எனவே இவைகளை உள் மாசு என்று அருளுகின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். புறமுகமாய் நோக்குவார்க்கு ஆகம விதிப்படி நீற்றுதலை உடையது என்னும் பொருள்பட்டாலும் அகமுகமாய் நோக்குவார்க்கு மலங்களை நீற்றுவது என்னும் பொருள்படும். இப்படி வேத சிகையான உபனிஷத்துக்கள் எல்லாம் இதனை சொல்லியிருந்தாலும் அதனை சொல்ல கேட்டு இருந்தாலும் வைஷ்ணவர்கள் அந்த மனையிலே வாழும் கௌரியின் கணவனாரின் தாய் தந்தையர்களான வைஷ்ணவர்கள் இந்த உண்மைகள் எதையுமே தெரிந்து கொள்ளாமல் கௌரி அம்மை சிவசின்னங்களான விபூதி ருத்ராட்சங்கள் தரித்திருக்கின்றார் என்பதற்காகவே கௌரி அம்மையை வெறுத்து ஒதுக்குகின்றார்கள். இப்படி இருந்து வரும் வேளையில் ஒரு நாள் கௌரியின் மாமனார் மாமியார் இருவருமே பக்கத்து ஊரில் ஒரு திருமண விழா, சுற்றத்தவர் ஒருவரின் வீட்டில் திருமண விழா வருகின்றது. எனவே கௌரியை மட்டும் அந்த வீட்டில் தனியே ஒரு இடத்தில் வைத்து வீட்டை வெளியே பூட்டிவிட்டு சென்று விட்டார்கள். அப்படி அந்த வைஷ்ணவர்கள் புறப்பட்ட பிறகு அவர்களது வீட்டிலே வாழும் கௌரியம்மை மிகவும் மனம் வருந்துகின்றார். ஏனென்றால் ஒரு சிவனடியார் திருவேடத்தை கூட என்னால் பார்க்க முடியவில்லையே, அப்படிப்பட்ட சிவனடியார் திருவேடத்தை காண முடியாமல் இப்பொழுது என் கண் மாசுபடுகின்றதே என்று பழுத்து ஒழுகும் சிறந்த அன்பினால் மனம் வருந்தத் தொடங்கினாள் கௌரி அம்மை. இந்த வீட்டிற்கு வந்த நாள் முதல் வைஷ்ணவ அடியார்களைத்தான் பார்க்க வேண்டி உள்ளதை தவிர சிவனடியாரை பார்க்கவே முடியவில்லையே, சிவனடியாரை பார்க்காத கண் மாசு உடைய கண் என்று வருந்துகின்றாள். கௌரியம்மை மேலும் வருந்துவதாக இந்த இடத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஒரு அற்புதமான திருப்பாடலை அமைக்கின்றார். சிவன் அடியார்க்கு அன்பு இலா சிந்தையே இரும்பு, ஏவல் செய்து நாளும் அவன் அடியார் திறத்து ஒழுகா ஆக்கையே மரம், செவி கண் ஆதி ஐந்தும் பவன் அடியாரிடை செலுத்தா படிவமே பாவை, மறை பரவும் சைவ தவநெறியல்லா நெறியே பவநெறி என்று அழியலாய் தளர்வாள் பின்னும் என்று இந்த திருப்பாடல் அமைகின்றது. சிவபெருமான் அடியவரிடத்து அன்பு சிறிதும் இல்லாத மனமே இரும்பு. சிவன் அடியார்கள் ஏவிய ஏவலைச் செய்து எந்நாளும் அச்சிவபெருமான் அடியவர் திறத்தில் செல்லாத சரீரம் மரம். காது கண் முதலிய இந்திரியங்கள் ஐந்தையும் ஆன்மாக்களுக்கு பந்தம் அருளும் அச்சிவபெருமானது அடியவர்களிடத்து செலுத்தாத உருவமே பதுமை. வேதங்கள் துதிக்கும் சைவத்தின் தவமார்க்கமல்லாத மற்றை சமய மார்க்கங்களே ஆன்மாக்களுக்கு பிறவியை தருகின்ற மார்க்கங்கள் என்று அன்பு மிகுந்து கொண்டு கௌரியம்மை தளர்வடைகின்றாள். சிவபெருமான் தமது அடியவர் திருவேடத்தையே ஆதாரமாக கொண்டு நின்று ஆன்மாக்கள் செய்யும் வழிபாட்டிற்கு ஏற்ப அருள் செய்து நிற்பார். எனவே சிவனடியார்க்கு அன்பு இல்லா சிந்தை அது இரும்பு என்று நினைக்கின்றாள். சிவனடியார்களுக்கு சேவை செய்யாத உடல் அது மரம் போன்றது, உத்பீஜத்தில் ஒரு வகை மரம் என்று இந்த அருமையான திருப்பாடல். தாவர சங்கமங்கள் என்று இரண்டு உருவின் நின்று மாபரன் பூஜை கொண்டு மண்ணுயிர்க்கு அருளை வைப்பன் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. அது இங்கே ஹேத்துவாக அமைகின்றது. இனி எல்லா உயிர்களுக்கும் பயனாய் உள்ள இம்மை மறுமை போகங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் உயிர்களுக்கு அவற்றை அனுக்கிரகிப்பவன் எல்லாம் தானாகி எல்லா உயிர்களுக்கும் உயிராகி நின்றருளும் சிவபெருமான் என்று கூறுவார்கள். அச்சிவபெருமானை ஆகம முறையால் உணர்ந்தவர்களுக்கு மனம், வாக்கு, காயம் என்னும் இவற்றால் வழிபடும் உண்மையாகிய சிவ பக்தி நெறி முதிரும் என்று கூறுவார்கள். அந்த பக்தி வழியில் நிற்பவர்க்கு இரு வினைகளால் வரும் துன்பங்களை தீர்க்க எடுத்த திருவுருவம் என்பது சிவனடியார் திருவேடமல்லவா என்று ஏங்குகின்றார் கௌரி அம்மை. மலபந்தத்தை உடைய நரர் முதல் சுரர் வரை இருக்கின்ற பசுவர்க்கங்கள், இந்த பசுவர்க்கங்களின் மல நோய் ஒழிப்பதற்கு இம்மை போகமும் மறுமை போகமும் பரம ஔடதம். அந்த பரம ஔடதம் கொடுக்கும் மல வைத்தியன் இயல்பாகவே அம்மலங்களினின்றிய பதி ஆவார். மாயையிலிருந்து கலாதி முதலாகத் தோன்றிய காரிய பிரபஞ்சத்திற்கும் ஆண் பெண் அது அல்லாத உடல் என்ற பரிணாமத்திற்கும் நிமித்த காரணனாய் அனந்தர் ஸ்ரீகண்டர் முதலியவர்கள் மூலம் இவற்றை காரியப்படுத்தும் பொழுது இவற்றோடு கலந்து ஒன்றாய் நிற்பார். அந்த பதி அவர் எல்லாம் தானாய் நிற்பார். அவற்றை செலுத்தும் பொழுது உடனாய் நிற்பார். அனைத்து உயிருக்கும் உயிராக இருப்பார். ஞான நூல்களை கற்றும் கேட்டும் சிந்தித்தும் பசுவையும் பாசத்தையும் கூட்டி சேஷ்டிப்பவன் பரமபதியே என தெளிந்தவர்கள் அவ்வாறு அறிந்தவர்களுக்கு எம்பெருமான் திருவடியை கூடுவதற்கு மனத்தால் சிந்தித்தலும் வாக்கால் துதித்தலும் காயத்தால் வழிபடுதலுமாகிய சார்பு உடைய பக்தி மெய் பக்தி தோன்றும். அந்த பக்தியின் வழி நிற்பவர்களுக்கு வினை துயர் தீர்ப்பதற்காக எடுத்த வடிவு அது சிவன் அடியார் திருவேடம். இருவினைகளால் வரும் துன்பங்களை தீர்க்க எடுத்த திருவுருவம் என்பது அச்சிவபெருமானுடைய அடியவர் திருவேடம் அல்லவா என்று இவ்வாறு கௌரி வருந்தியிருக்கும் போது அந்த கௌரி மனத்தில் நினைத்தபடியே சோமசுந்தர பெருமான் கௌரிக்கு அனுகிரகம் செய்வதற்காக ஒரு சிவனடியார் திருவேடம் கொண்டு எழுந்தருளுகின்றார். திருச்செவி, திருமார்பு, திருக்கரம், திருமுடி, திருத்தோள், திருக்கழுத்து இங்கெல்லாம் ருத்ராட்ச கண்டிகை அணிந்த திருத்தோற்றத்தோடு தமது திருக்கரத்தில் எப்போதும் நீங்காது இருக்கும் ஒப்பற்ற சிவஞான போத புஸ்தகத்தையும் ஏந்திக் கொண்டு எம்பெருமான் சிவனடியார் திருத்தோற்றம் கொண்டு வருகின்றார். ஒரு வயது முதிர்ந்த சிவனடியார் திருவேடம் எப்படிப்பட்ட திருவேடம் என்றால், கருநிறம் பொருந்திய நெடிய சயல்கெண்டையின் முல்லை போன்ற நரை, மிகவும் திரை பொருந்திய கபோலம், அடிக்கடி கனைக்கும் மார்பு, சரிந்த கோவணமாக கட்டிய ஆடை, தலை நடுங்குகின்றது, உத்தரீயம் அணிந்த திருத்தோளும் முப்புரியாக்கிய பூணூல் கிடந்து அசையும் புண்ணிய ஸ்வரூபமாகிய திருவெண்ணீற்றினை அணிந்த திருமார்பு, நீழல் விளங்க விரிந்த ஒப்பற்ற குடை, தண்டினை ஊன்றி கவிழ்ந்து அசையும் தள்ளாடிய திருமேனி, இந்த திருத்தோற்றத்தோடு எம்பெருமான் எழுந்தருளி வருகின்றார் வயது முதிர்ந்த சிவன் அடியார் திருவேடத்திலே. அந்த வயது முதிர்ந்த சிவனடியார் எப்படி வருகின்றார் என்றால், தமக்கு ஒரு உறவினர் கூட இல்லாத ஒருவராய், பல நாட்கள் ஆகாரம் இல்லாத பசியை உடையவர் போல மயங்கி வாட்டமடைந்து மிக்க வயது முதிர்ந்து பிராமண திருவேடம் உடையவராய் வந்து கௌரி அம்மையார் இருக்கின்ற வீட்டிற்கு அருகிலே வந்து எழுந்தருளுகின்றார்.
அந்த சிவனடியார் தம் வீடு நோக்கி வருவதைக் கண்ட கௌரியம்மை விரைந்து எழுந்து மேலிட்டு ஓங்கிய அன்பினை உடைய மனத்தினளாய் ஆசனத்தில் அந்த சிவனடியாரை எழுந்தருளச் செய்து கைகுவித்து அந்த அடியாரை வணங்கி கௌரியம்மை கூறுகின்றாள், சிவபெருமானையே பார்த்தது போல இந்த சிவ திருக்கோலத்தை தரிசிக்க யான் என்ன பெருந்தவம் செய்துவிட்டேன் என்று கூறுகின்றாள் கௌரியம்மை. வந்திருந்த முனிவரோ, எனக்கு பசிக்கின்றது, எனவே உன்னிடத்தில் வந்தேன் என்று கூறியருளுகின்றார். அதற்கு கௌரியம்மை கூறுகின்றாள், என்னுடைய மாமி முதலானவர்கள் வீட்டினை வெளிப்பக்கமாக தாழ் போட்டுவிட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார்கள் என்று கௌரி சொல்ல, எம்பெருமான் அந்த அந்தண வடிவம் கொண்டு வந்த எம்பெருமான் அவர் மேருமலையாகிய வில்லில் ஆதிசேஷனாகிய நாணினை பூட்டி திரிபுரத்தை நீறுபடுத்திய அந்த பெருமான் அந்தணர் வடிவம் கொண்டு இப்பொழுது எழுந்தருளியிருக்கின்ற அந்த சோமசுந்தர பெருமான் சொல்கின்றார், கௌரியே, நீ உன்னுடைய கையால் அந்த பூட்டை தொட முயற்சி செய். நீ தொடுவதற்கு முன்பே அந்த பூட்டு திறக்கும். கதவை திறந்து விரைந்து திரு அமுது சமைப்பாய் என்று அருள, உமாதேவியார் திருவடியில் அன்பு செலுத்தும் அந்த கௌரியும் அவ்வண்ணமே பூட்டை தொட முயன்றபோது பூட்டு உடைந்து கதவும் திறந்தது. விரைவாக சமையல் அறைக்குச் சென்றாள். திரு அமுது சமைக்கின்றாள். பெண்களில் பெரிய பெருந்தவக் கொழுந்து போன்ற அந்த கௌரி அம்மையார் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்து கரக நீரை தனது தளிர் போன்ற கைகளில் தாங்கி, ஐயனே, திரு அமுது செய்வதற்கு எழுந்தருளும் என்று அந்த சிவனடியாரை நோக்கி விண்ணப்பிக்க, எழுந்தருளிய அந்த வேதியருடைய திருவடியாகிய செந்தாமரைகளை அந்த கரக நீரால் அலம்பி அந்த பாத தீர்த்தத்தை தன் தலைமேல் புரோக்ஷித்து கொண்டு பாசமாகிய மயக்கத்தை விளைவிக்கும் மல இருளை கழுவி ஒரு அறைக்குள் புகுவித்து பீடத்தின் பேரில் வீற்றிருக்கச் செய்து, அதன் பிறகு நல்ல விளக்கம் பொருந்திய மலர்களால் பூஜித்து உண்பதற்காக நல்ல கலத்தை திருத்தி வைத்து அங்கே திரு அமுது பரிமாறுகின்றாள் கௌரியம்மை. கௌரியம்மை அந்த உண்கலத்திலே முல்லை அரும்பு போன்று பால் வார்த்து சமைத்த திரு அமுதினை சமர்ப்பிக்கின்றாள், பரிமாறுகின்றாள். அந்த திரு அமுது திருக்கயிலை மலை போல குவிந்து இருக்கின்றது. அந்த திரு அமுது அன்னத்தின் மேலே இட்ட பருப்பு அந்த கயிலைக்கு வெளியே இருக்கின்ற பொன் சிகரமாகிய மகாமேருவை போல விளங்கியது. அந்த அன்னத்தை சுற்றி கௌரியம்மை பரிமாறிய பல்வேறு பொரிக்கரிகள் அந்த மகாமேருவுக்கு வெளியே இருக்கின்ற நிஷதம் முதலான சிறு மலைகளின் கூட்டத்தைப் போல இருக்கின்றன. அந்த திரு அமுது அன்னத்தின் மேல் கௌரியம்மை சொரிந்த நெய்யானது திருக்கயிலையிலிருந்து விழும் அருவி ஆற்றைப் போல இருக்கின்றது. அதுபோலவே பல சிற்றுண்டி வகைகளையும் பரிமாறுகின்றாள் கௌரி அம்மை. அதோடு தனது சிவந்த திருவாயினால் இடையிடையே உபச்சார வார்த்தையாகிய இனிய அமுதை அமைத்து விருந்தினராகிய வேதியரது திருச்செவியில் உண்பிக்கின்றார். விருந்து கொடுப்பவர்கள் நல்ல விருந்தை தயார் செய்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல உபச்சார மொழிகளையும் கூற வேண்டும் என்பதும் விருந்து மரபு. மாகேஸ்வர பூஜையின் மரபும் அது ஆகும். கௌரியம்மை தனது வளையல் அணிந்த கைகளால் அறுசுவையோடு கூடிய திரு அமுதை எம்பெருமானின் திருவாயில் ஊட்ட மூப்பினால் தளர்ச்சியடைந்த திருமேனி வாய்ந்த அந்த வேதியர் திரு அமுது செய்தருளுகின்றார். தேவாமிர்தம் உண்டவரைப் போல அந்த திரு அமுதை ஏற்றருளிய பின் அந்த முதிய அந்தணர் வேதியர் திருக்கோலத்தை மாற்றிக்கொண்டு அந்த மூப்பினை நீக்கி மன்மதன் வடிவு போன்று குமார வடிவம் தாங்கி நின்றார் அந்த வேதியர். இந்த திருப்படலம் விருத்த குமார பாலரான படலம். அதற்கு ஏற்றபடி முதலிலே விருத்தராக கிழவேதியராக வந்தவர் தற்பொழுது குமாரராக மன்மத வடிவம் போன்று திருக்காட்சி தருகின்றார். அவர்தம் திருமேனியில் முன்பு இருந்த தாவள்மயமாகிய வெண்ணிறமாகிய திருநீறு அது கலவைச் சாந்தாக மாறியது. ருத்ராட்ச கண்டிகையோ பொன்னால் செய்த ஆபரணங்களும் ரத்தினம் இழைத்த பொற்குண்டலங்களும் கடகமும் ஆகியும் அந்த மூப்பு பருவம் என்பது அது மாறி காளை பருவமான குமார பருவம் பிரகாசமாக அமைகின்றது. அத்தகைய திருவுருவத்தை திடீரென்று மாறிய அந்த திருவுருவத்தைக் கண்டு கற்பு என்ற மலர்களை உடைய பூங்கொம்பு போன்ற அந்த கௌரியம்மை நடுநடுங்குகின்றாள். வளையல் அணிந்த தனது கைகளை நெரித்து மயங்கி வியர்வை அரும்பி பயந்து ஒரு புறம் ஒதுங்கி நிற்கின்றாள். வேதிய வடிவம் கொண்டு வந்த ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் இத்தகைய திருவுருவம் கொண்டு நிற்கின்ற அந்த சமயத்தில் ஒரு விவாகத்தில் கலந்து கொள்வதற்காக வெளியூருக்குச் சென்றிருந்த கௌரியம்மையின் மாமனாரும் மாமியாரும் தற்பொழுது அந்த வீட்டிற்கு வந்து விடுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் வரும் சமயத்தில் நல்ல யவ்வன பருவம் கொண்டு நின்ற அந்த வேதியர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் திடீரென்று ஒரு பச்சை குழந்தையின் திருவுருவமாக காட்சியளிக்கின்றார், பாலராக காட்சியளிக்கின்றார். எனவே விருத்த குமார பாலரான படலம் என்பதற்கு ஏற்ப முதலிலே வயது முதிர்ந்த வேதியராகி விருத்தராகி வந்து பின்னர் மன்மதன் போன்று அழகு கொண்ட காளை பருவம் வாலிப பருவம் கொண்டு வந்து குமாரராகி பின்பு தற்பொழுது குழந்தையாகி காட்சி தருகின்றார். எல்லா உயிர்களையும் படைத்தும் காத்தும் சம்ஹரித்தும் அருள் புரியும் அப்பனாகிய ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் எழுதற்கரிய வேதமாகிய சிலம்புகள் சூழ்ந்து கிடந்து வெளியே சப்திக்க அடியவர்களது ஹிருதயமாகிய செழிய தாமரை மலர்களை உடைய ஓடையிலே மலர்ந்து சிவானந்தமாகிய தேன் ததும்பும் தெய்வீகம் பொருந்திய தாமரை போன்ற துதிக்கத்தக்க சிற்றடியில் உள்ள பெருவிரலைச் சுவைத்து மையெழுதிய கண்களில் நீர் ததும்ப வாய் திறந்து அழுது அணை போல பரப்பிய ஆடையின் கிடந்து அருளினார். ஒரு குழந்தை வடிவமாகி தம்முடைய சிற்றடியில் உள்ள பாதத்தில் உள்ள பெருவிரலை சுவைத்து கொண்டு மையெழுதிய கண்களில் நீர் ததும்ப வாய் திறந்து அழுது அருளுகின்றார். எம்பெருமான் குழந்தையாக மாறி அழவே திருமால் அழுகின்றார், பிரம்மதேவர் அழுகின்றார், வேதங்கள் அழுகின்றன. அன்பு மிகுந்த கௌரியினுடைய அன்பினில் அகப்பட்டு வாய் திறந்து அழுகின்ற அந்த குழந்தையை பார்த்து கௌரி அம்மையினுடைய மாமியார் கேட்கின்றாள். மிகவும் கோபம் கொண்டு அந்த மாமி கேட்கின்றார், கௌரி இந்த குழந்தை ஏது என்று கோபம் கொண்டு கேட்கின்றாள். அப்பொழுது கௌரியம்மை கூறுகின்றாள், தேவதத்தன் என்கின்ற வேதியன் தனது மனைவியுடன் இங்கு வந்து, பெண்ணே கொஞ்ச நேரம் இந்த குழந்தையை பார்த்துக்கொள், நாங்கள் சிறிது நேரம் கழித்து வந்து இந்த குழந்தையை பெற்றுக்கொள்கின்றோம் என்று சொன்னார்கள். அந்த குழந்தைதான் இது என்று கௌரியம்மை கூற கௌரியின் மாமியார் கடும் கோபம் கொள்கின்றார். அதோடு சொல்கின்றார் அந்த மாமி, எலும்பை பூண்டு சுடுகாட்டில் உள்ள நீரு பூசி ஆடுகின்ற ருத்ரமூர்த்திக்கு பக்தனாக இருக்கின்ற அந்த தேவதத்தனின் குழந்தையிடமா நீ இவ்வளவு அன்பு உடையவளாய் இருக்கின்றாய்? அந்த சிவபக்தனான தேவதத்தன் எங்களுக்கு ஆகமாட்டான், அதுபோல நீயும் எங்களுக்கு ஆகமாட்டாய் என்று சொல்லி கடும் கோபம் கொண்டு இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து போய்விடு, எங்கள் வீட்டில் இருக்காதே, வீட்டிலிருந்து வெளியே போ என்று கௌரி அம்மையை குழந்தையோடு துரத்தி விட்டார்கள். குழந்தை முகத்தை கூட பார்க்காமல், குழந்தை முகம் பார்த்தும் கூட இரக்கம் கொள்ளாமல், அது சிவபக்தனின் குழந்தை என்ற காரணத்திற்காகவும் அந்த குழந்தை மேல் அன்பு கொள்கின்ற கௌரி அவளும் சிவ திருவேடம் கொண்டவள் என்ற காரணத்திற்காகவும் மிகவும் கோபம் கொண்டு இத்தகைய கொடிய செயலை அந்த மாமி செய்துவிட்டாள். திடீரென்று தம் கையில் வந்து சேர்ந்த அந்த குழந்தை, தாயில்லாத அந்த குழந்தையின் முகத்தை பார்த்து வீதியில் இருந்தபடியே மனம் வருந்தினாள் கௌரி அம்மை. தமது உள்ளத்தையே திருக்கோயிலாக கொண்டு எழுந்தருளியிருக்கும் மதுராபுரி ஈசனாகிய சோமசுந்தர பெருமானை மனத்திலே தியானித்தாள் கௌரி அம்மை. தான் சிறு வயது முதல் பழகி வருகின்ற ஜபித்து வருகின்ற உமாதேவியாரது திருமந்திரம், மூங்கில் போன்ற திருத்தோள்களை உடைய உமாதேவியாரது திருமந்திரத்தை தற்பொழுது கௌரி ஜபிக்கின்றாள். ஜபித்த உடனேயே ஆகாசத்திலே ரிஷப வாகனத்தின் மேல் எம்பெருமான் எம்பெருமாட்டியோடு திரு தரிசனம் தருகின்றார். அத்திருக்காட்சியை கௌரியம்மை தரிசிக்கின்றாள். குழந்தை திருவுருவம் நீங்கி அருளியது.
ரிஷப வாகனத்திலே எம்பெருமான் சிவபெருமான் தம் வாமபாகத்தில் உமாதேவியாரோடு திருக்காட்சி தருகின்றார். அத்தகைய சிவபெருமானினுடைய வாமபாகத்தில் இருக்கின்ற உமாதேவியாரது திரு மந்திரத்தை ஜபித்து பழகிய அந்த அந்தண பெண்ணான கௌரி அம்மையை உமாதேவியார் ஆசீர்வதித்து தமது சாரூபத்தை தந்தருளுகின்றாள். பலரும் கண்டு தொழுகின்றார்கள் இந்த திருக்காட்சியை. கௌரிக்கு உமையம்மையார் தமது சாரூப முக்தியை தந்து தன்னோடு ரிஷபத்திலே இருக்கச் செய்து ஆகாய மார்க்கமாக தேவர்கள் புஷ்பமாரி பொழிய சிவபெருமான் எழுந்தருளினார். அது கண்ட பூலோக மக்கள் எல்லோரும் பெரும் மகிழ்ச்சியில் அழுந்தி அதிசயப்பட்டார்கள். கௌரி திருமந்திரத்தை ஒரு லட்சம் ஜபித்தால் சாலோக பதமும், ரெண்டு லட்சம் ஜபித்தால் சாமீப பதமும், மூன்று லட்சம் ஜபித்தால் சாரூப பதமும், நான்கு லட்சம் ஜபித்தால் சாயுஜ்ய பதமும் கிடைக்கும். கௌரியம்மை தன் தந்தைப்பால் உணர்ந்த உபதேசமாக பெற்ற கௌரி மந்திரத்தை, பராசக்தி மந்திரத்தை அவ்வாறு ஜபித்த காரணத்தினால் பராசக்தி சாரூபத்தையே பெற்றாள். அதனை கௌரி அம்மை பெறுவதற்காக ஸ்ரீ எல்லாம் வல்ல ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் விருத்தராக, அதாவது கிழவராக, குமாரராக, யவ்வன பருவத்தவராக, பாலராக, குழந்தையாக என்று விருத்தராக, குமாரராக, பாலராக எழுந்தருளி எளிவந்த பிரானாக இந்த திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டினார். இவ்வாறு எம்பெருமான் விருத்த குமார பாலராக வந்து அருளிய இந்த திருவிளையாடல் விருத்த குமார பாலரான திருவிளையாடல் என்று. இந்த விருத்தகுமார பாலரான திருப்படலம் முப்பத்தி மூன்று திருப்பாடல்களினால் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் அருளப்பட்டது. இந்த திருவிளையாடலை எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருப்பழன தேவாரத்திலே பால விருத்தரும் ஆனார்தாமே என்று அருளியிருக்கின்றார். பால விருத்தனும் ஆனான் கண்டாய் என்று திருமறைக்காடு தேவாரத்திலும் அருளியிருக்கின்றார். விருத்தராகும் பாலனார் பசுபதியார் என்று திருக்கச்சி மேற்றளி திருப்பதிகத்திலும் எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் இதனை அருளி பாடியிருக்கின்றார்கள். இவ்வாறு கௌரி என்கின்ற பக்தைக்கு சக்தி சாரூபம் தந்த விருத்தகுமார பாலரான படலம் நிறைவடைகின்றது. இனி கால்மாறி ஆடிய படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.